இன்னைக்கு நாம அழகும் அற்புதமும் நிறைஞ்ச ஒரு அமானுஷ்ய கடிகாரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ரவிங்கிற ஒரு வாலிப பையன் தன்னோட வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர வழியில ஒரு பழங்கால பொருட்கள் விற்கிற ஒரு கடையை பார்க்கிறான். வேகமா கடைக்குள்ள போய் பார்த்த ரவிக்கு அங்கிருந்த ஒரு பழங்கால கடிகாரம் ரொம்ப பிடிச்சி போயிருது. அந்த கடிகாரத்தை வாங்கணும்னு முடிவு பண்ண ரவி கடைக்காரர்கிட்ட அதை பேக் பண்ண சொல்றான். அதுக்கு கடைக்காரர், இந்த கடிகாரம் ஒரு அழகும் அற்புதமும் நிறைஞ்ச கடிகாரம் தான், இருந்தாலும் சில அமானுஷ்யங்களும் நிறைஞ்சிருக்குன்னு சொல்றான். அதை கேட்ட ரவி, ஓ அப்படியா, அப்படி என்ன அமானுஷ்யம் இதுல இருக்குன்னு கேட்க கடைக்காரர் அந்த கடிகாரத்துல இருந்த லைனை படிக்க சொல்றான். அந்த கடிகாரத்துல ஏதோ எழுதி இருந்தது. ரவி அதுல எழுதி இருந்ததை படிச்சுட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்படி அந்த கடிகாரத்துல என்னதான் எழுதி இருந்தது? ரவி ஏன் அதை பார்த்துட்டு சிரிச்சான்? அதுல என்ன எழுதி இருந்ததுன்னா, இரவு 3 மணிக்கு நீ மட்டும் இல்லை அப்படின்றது எழுதி இருந்தது. அங்க எழுதி இருந்ததை பார்த்துட்டு சிரிச்சிட்டு போன ரவிக்கு தெரியாது அடுத்து அவனுக்கு என்ன நடக்க போகுதுன்னு. கடிகாரத்தை கொண்டு போய் வீட்டில் மாட்டின ரவி வழக்கமான தன்னோட வேலைகளை முடிச்சு படுத்து தூங்க ஆரம்பிச்சான். மணி 3 ஆனது. அந்த கடிகாரத்துல இருந்து டங் டங் அப்படின்னு சத்தம் ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சது. அந்த சத்தத்தை கேட்ட ரவி எழுந்திருச்சு, என்ன என்ன பயமுறுத்த பார்க்கறியான்னு கேட்டுட்டு அவன் மறுபடியும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டான். தூங்கி காலையில எந்திரிச்ச ரவி தன்னோட வழக்கமான வேலைகளை முடிச்சுட்டு வேலைக்கு புறப்பட ஆரம்பிச்சான். வேலைக்கு புறப்படும் போது தன்னோட கைபேசியை எடுத்த ரவி அதை பார்த்ததும் ஒரு செகண்ட் அப்படியே அதிர்ச்சியில நின்னுட்டான். அப்படி அந்த கைபேசியில ரவி என்ன பார்த்திருப்பான்? ரவியை தவிர யாரும் இல்லாத அந்த வீட்டுல யாரோ அந்த கைபேசியில புகைப்படம் எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படம் எப்படி இருந்ததுன்னா, ஏதோ ஒரு நிழல் மட்டும் இருந்தது போல ரவி பார்க்கிறான். அதை பார்த்துட்டு வேலைக்கு போன ரவி முன்ன மாதிரி இல்லை, ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சு. வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்த ரவி தன்னோட வழக்கமான வேலைகளை முடிச்சுட்டு திரும்பவும் படுத்து தூங்க ஆரம்பிச்சான். இப்போ மணி 3. திரும்பவும் அந்த கடிகாரத்தோட மணி சத்தம் இந்த தடவை வீட்டையே அலறடிக்கிற அளவுக்கு அவ்வளவு சத்தமா இருந்தது. இந்த சத்தத்தை கேட்ட ரவி தூக்கத்துல இருந்து எழுந்தான். ரொம்ப படபடத்தான். இந்த முறை கடிகாரத்திலிருந்து மனிதனை போல உருவம் கொண்ட ஒரு நிழல் ரவியை நோக்கி வேகமா வர ஆரம்பிச்சது.
தன்னோட பின்புற தோள்பட்டையில யாரோ தொடுவது போல உணர்ந்த ரவி திரும்பி பார்க்க பயந்து பதறிக்கிட்டு அலறிக்கிட்டு ஓடினான். அடுத்த நாள் காலையில விடிஞ்சது. ரவி இருந்த வீடு வெறிச்சோடி போய் இருந்தது. அவனோட கைபேசி மட்டும் சிதறி கிடக்க அந்த கைபேசியில இப்போ இரண்டு நிலைகள் உள்ள புகைப்படங்கள் இருந்தது. இப்பதான் புரியுது அந்த கடிகாரத்துல ஏன் அப்படி எழுதி இருந்ததுன்னு. என்ன பசங்களா, இப்ப ரவி எங்க இருப்பான்?